Hello friends, welcome to Saisrecipes. இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் கூட கொண்டக்கடலை சேர்த்து சூப்பரான டேஸ்ட்டில் அவல் சுண்டல் தாங்க செய்ய போகிறோம். கொண்டக்கடலையெல்லாம் சேர்த்துருக்கனால நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் அதே சமயம் நல்ல ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போ இதோட செய்முறை பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலையை நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டேங்க. குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து குக்கருக்கு மாற்றிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கொண்டக்கடலை இல்லைன்னா சிகப்பு ராஜ்மா இது ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மற்ற பயிரெல்லாம் வந்துட்டு வெள்ளை கொண்டக்கடலை, பச்சை பயிறு, பச்சை பட்டாணி இதெல்லாம் அந்தளவுக்கு டேஸ்ட் கொடுக்காது. முடிஞ்ச வரைக்கும் இதை யூஸ் பண்ணி செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வேகட்டும், அதுக்குள்ளே அவல் ஊற வச்சுக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு கெட்டி அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல், சிகப்பு அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். இப்போ இதை பார்த்திங்கன்னா தண்ணியில் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டேன். இந்த ஈரத்திலே பார்த்திங்கன்னா இது நல்லா ஊறட்டும், தண்ணி கொஞ்சம் கூட வேண்டாம். இப்போ வந்துட்டு நம்ம வச்ச அந்த கொண்டக்கடலையும் வந்துட்டு நல்லா வெந்திருக்கும். எட்டு விசில் வந்துடுச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். அவலும் பாருங்கள் இப்போ நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா சாஃப்டாக ஊறி வரணும். இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. நம்ம வேக வச்ச அந்த கொண்டக்கடலையும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதை தாளித்து விட்டுக்கலாங்க. இந்த கொண்டக்கடலையை மட்டும் வேக வச்சுட்டா போதும். அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். கடாய் அடுப்பில் வச்சு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு ரெண்டுமே நல்லா செவந்து வர்றது வரைக்கும் இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா செவந்துடுச்சு. இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாவை வந்துட்டு பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதுதான் காரத்துக்கு. உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துட்டு இதையும் வந்துட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். அந்தளவுக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப வந்துட்டு ப்ரௌன் கலராக மாறக்கூடாது. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நிறைய வெங்காயம் சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சமாக சேர்த்துனாலே போதும். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். இந்த கரம் மசாலா பார்த்திங்கன்னா இது வந்து ஆப்ஷனல் தான், கம்பல்ஷன்லாம் கிடையாது. இதை சேர்க்கும்போது கொஞ்சம் அந்த மசாலா ஃப்ளேவர் வரும், அதுக்காக சேர்த்துருக்கேன். வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இந்த பொடியும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டதும் நம்ம ஏற்கனவே வேக வச்ச அந்த கொண்டக்கடலையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட கொண்டக்கடலை நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மசாலாவோட சேர்த்து கொண்டக்கடலை தேங்காய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஊற வச்சுருக்க அந்த அவல் வந்து சேர்த்துக்கலாம். அவல் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கணும். அதே சமயம் தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ட்ரையாக இருக்கணும். இப்போ அவல் சேர்த்த பிறகு ஒரு எலுமிச்சை பழ சாறு புழிஞ்சு சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
வெறும் அவல் மட்டும் சேர்த்து உப்புமாவாக செய்கிறத விட இந்த மாதிரி கொண்டக்கடலையெல்லாம் சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்குங்க. பசங்களுக்கெல்லாம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்திங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும், பசியே எடுக்காது. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அந்த ஹீட்லேயே புழுங்கி வேகும்போது தான் அந்த அவலில் உப்பு காரம் எல்லாமே ஏறும். அதுக்காக தான் மூடி வைக்க சொன்னேன். இப்போ பாருங்கள், நம்ம அவல் சுண்டல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். இந்த அவல் சுண்டல் பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.